Tubetamil வணக்கம். ஐரோப்பிய தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஐரோப்பாவினுடைய பலத்தை பெருகச் செய்வோம், பழைய தவறுகளை விடாமல் மீண்டும் எங்களுடைய முதன்மையை எட்டி தொடுவோம் என்று பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் கூறியிருப்பது ரஷ்யா, சீனா, அமெரிக்கா ஆகிய மூன்று வல்லரசுகளுக்கும் ஐரோப்பா கண்டத்தினுடைய ஒரு முக்கியமான எச்சரிக்கை தகவலாக அமைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் பத்தொன்பது தலைவர்களுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து அன்டோனியோ கோஸ்டரா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன், நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் ஆகியோரும் இதில் இணைந்து கொண்டார்கள். பிரிட்டன், பிரான்ஸ் இணைந்த இராணுவ அணி உக்ரைனுக்குள் இறங்கும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அமைதிக்காக, அமைதியே நமது இலக்கு என்று கூறுகின்றார்கள். அமைதிக்கான போன படைகள் எதுவும் அமைதியை கடைபிடித்ததாக சரித்திரம் இல்லை என்பதும், அமைதி என்பதும் போர் என்பதும் இரண்டும் பெரிய வித்தியாசமான ஒன்று அல்ல என்பதும் கடந்த கால வரலாறாக அமைதி படைகளினுடைய வரலாறு இருப்பது கவனிக்கத்தக்கது. நாங்கள் உடனடியாக இறங்க வேண்டும், தளர்வான வழியில் இறங்க வேண்டும், பாராளுமன்றங்களை கூடி விவாதித்துக் கொண்டிருக்க முடியாது என்பதும் விரைவு முக்கியம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதுபோல ரஷ்யாவும் தெரிவித்திருக்கின்றது, விரைவு முக்கியம், உடனடியாக அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தி எந்தெந்த வழிகளில் அமெரிக்காவுடன் சேர்ந்து இயங்க முடியுமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் சேர்ந்து இயங்குவதற்கான வேலைகளை உடன் செய்யுங்கள் என்று ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய அணியை முடுக்கிவிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பாதுகாப்பு கியாரண்டி வழங்க முடியாது, அமெரிக்க படையை இறக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். எனவே பிரிட்டனும் பிரான்சும் எவ்வாறு கியாரண்டியை வழங்கப் போகின்றன என்பதுதான் அடுத்துள்ள சவாலாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் நேட்டோ படைகள் இறங்க முடியாது, ஐரோப்பிய அமைதி படைகள் இறங்க முடியாது என்று கூறுகின்றது. ஆனால் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்த வேண்டும், இல்லையேல் நிறுத்துகின்றோம் நாங்கள் என்பது ரஷ்யாவிற்கான செய்தியாகும். ரஷ்யாவும் டொனால்ட் ட்ரம்பும் இணைந்து இங்கே நிறுத்துவதற்கு நாங்கள் ஒன்றும் ஜீவனற்ற ஜடங்கள் அல்ல என்பது செய்தியாகும். அதேவேளை இந்த பேச்சுக்களில் செலன்ஸ்கியினுடைய நடுக்கம் போகவில்லை. தான் இழந்த பிரதேசத்தை இழந்து விடுவேனோ என்ற அச்சம் அவருக்கு இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்ய படைகளை முற்றாக வெளியேற்றி அதன் பின்னர் பேசலாம் என்கின்ற அவருடைய கனவு நிறைவேற வெகு காலம் போர் நடக்க வேண்டியதாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் அதிகார கட்டலில் இருக்கும் வரை அது சாத்தியமாகாது என்பதும் செலன்ஸ்கிக்கு தெரியும். அமெரிக்க அதிபரும் உக்ரைனிய அதிபரும் அமெரிக்க உப அதிபரும் பேசிய பிரச்சனையை பூசி மெழுகுவதற்கான திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர் மறுபடியும் அமெரிக்கா வரலாம் என்று அமெரிக்காவில் இருந்து குரல்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் கூறுகின்ற பொழுது, மிக மோசமான காலத்தை சந்தித்திருக்கின்றோம், இதிலிருந்து மீண்டெழுவதற்கான முயற்சிகள் அனைத்தையும் முன்னெடுக்க வேண்டும், மோசமான அத்தனை காரியங்களையும் நாம் சந்திக்க தயாராகின்றோம் என்று தெரிவித்தார். அவசர அவசரமாக ஐரோப்பாவிற்கான படைகளை அமைப்போம், இராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலைகளை உடன் முடுக்கி விடுவோம் என்றும் அவர் கூறினார். நீண்டகால போருக்கான ஆயுதங்களை உருவாக்குவது அவசியம், அதை இப்பொழுதே முடுக்கிவிட வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியம் வரலாறு காணாத மிக பெரும் தொகையை நூற்றி அறுபது பில்லியன் யூரோக்களை உடனடியாக ஒதுக்க இருக்கின்றதாகவும் அந்த தகவல் கூறுகின்றது. நாம் ஜனநாயக வழியில் எழுச்சி பெறுவோம், அயல் நாடுகளை கேலி செய்யும் முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் விவகாரம் கைமீறி போவதை உணர்ந்த அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபை தலைவர் மைக் ஜான்சன் செலன்ஸ்கியை மறுபடியும் வரும்படி அழைத்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்யா அமெரிக்க அதிபரனுடைய உரையாடலுக்கும் செலன்ஸ்கி மீது அவர் வைத்த விமர்சனங்களுக்கும் அமெரிக்கா சரியான பாதையில் செல்கின்றது என்றும் இது ஒரு மிராக்கிள் என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் மரியா சக்கரோவா கூறிய நிகழ்வும் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் மிகச்சிறந்த பாதையில் டொனால்ட் ட்ரம்ப் செல்கின்றார் என்று அவரை பாராட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பிரச்சனையை முடிப்பதற்கு விரும்புகின்றார், ஆனால் ஐரோப்பா பிரச்சனையை தொடர்வதற்கு விரும்புகின்றது என்றும் அவர் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கும் உக்ரைனிய அதிபருக்கும் ஜே டி வான்சிற்கும் இடையே நடைபெற்ற குழாயடி சண்டை ரஷ்யாவிற்கு பலத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனா அமைதியாக ரசித்துக் கொண்டிருக்கின்றது. மரியா சக்ரோவா இரண்டு அமெரிக்கர்கள் செலன்ஸ்கிக்கு போட்ட அடி சபாஸ் சபாஸ் என்று போற்றியிருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.